சாதனையாளர்களின் பொதுவான ஆறு குணங்கள். 1. சுத்தமான கைகள். 2. தூய்மையான இதயம். 3. இன்சொற்கள். 4. விசாலமான அறிவு. 5. தீர்க்கமான ஞான பார்வை. 6. உறுதியான கால்கள். நம்மை நம்பி உள்ளவர்களுக்கு நாம் எப்போதும் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அது அவர்களின் வாழ்வை மாற்றும் என்று சாதனையாளர்களுக்கு தெரியும். ஆரவாரமற்ற அமைதியான இதயமாக அவர்கள் தங்களை பார்த்து கொள்கிறார்கள். வெளி சூழ்நிலைகள் அவர்களின் மனதை பாதிக்காத வண்ணம் அவர்கள் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்கிறார்கள். தானத்திலே சிறந்த தானம் பிறரிடம் இன்சொற்களில் பேசுவது. இனிமையான சொற்கள் கோபமான கடினமான சூழ்நிலைகளை கூட சிறப்பானதாக மாற்றிவிடும். இன்சொற்களால் பலரின் மனதை வெல்ல முடியும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். எந்தவொரு செயலிலும் அவர்களின் பார்வை விசாலமானதாக உள்ளது. தங்களை சார்ந்தவர்களுக்கு அவர்களால் என்ன அளிக்க முடியும் என்பதை அவர்கள் சிந்தித்து செயல்படுவர். சில கட்டுப்பாடுகளுக்குள் இவ்வளவுதான் முடியும் என்பதை அவர்கள் வரையறுப்பதில்லை. அவர்களின் நோக்கம் நாளுக்கு நாள் விரிவடையும். அவர்கள் தீர்க்கமான நம்பிக்கை கொண்டிருப்பர். அவர்கள் அந்த செயல்களை செய்வதற்கான எளிய யுக்திகளை வெகு காலமாக தொடர்ச்சியாக பயிற்சி செய்வார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை அவர்கள் நிறுத்துவது இல்லை. எது தேவை, எப்போது தேவை, எது தேவையில்லை என்பதை அறிந்து வைத்திருப்பார்கள். அவர்கள் நடையில் எப்போதும் உறுதி வெளிப்படும். அவர்களின் கால்கள் சோர்வடைய வைப்பதில்லை, மாறாக உறுதியாக மாற்றுகிறார்கள். எந்த இடத்திலும் போதும் என நிறுத்தாமல் இலக்கை எட்ட ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களின் கால்கள் அவர்களின் மன உறுதியை வெளிப்படுத்தும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.